யாரையுமே வந்து ஈஸியா நம்பாத ஒரு கேரக்டர் கும்பராசி. ஒரு சிஐடி மாதிரி நடக்கக்கூடியது. ஒரு ஆராய்ச்சி பார்க்கிறாங்க, இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, கொஞ்சம் பார்ப்போம், கொஞ்சம் விட்டு பிடிப்போம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் காலம் பார்த்து தான் ஒரு ஆளை முடிவு பண்றாங்க, ஈஸியா ஏத்துக்கிறது இல்லை. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இப்ப என்ன வருதுன்னா, லாபஸ்தானம் வலுத்து வருஷம் பிறக்கிறது. ஒரு கிரகம் இல்ல, ரெண்டு கிரகம் இல்ல, நான்கு கிரகங்கள் லாபஸ்தானத்துல இருக்கு. அப்ப பெரிய லாபத்தை அவங்க அடைஞ்சுதானே தீரணும். இந்த ஆண்டு நமக்கு ஏழரை சனி முடியல அப்படிங்கிறது ஒரு வாஸ்தவம் தான். இருந்தா கூட நாலு கிரகங்கள் லாபத்தில் இருக்கிறதுனால ஆபீஸ்ல ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய யோகம் அவங்களுக்கு இந்த ஆண்டு வரப்போகுது. வாக்குனால ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் கூட வருமானம் தரும். ரெண்டுல சனி இருந்தாலே வருமானம் போயிடும் அப்படின்னு நம்ம அர்த்தம் எடுக்க வேண்டியது இல்லை. அது குரு பகவானுடைய வீட்டுல இருக்கிறது நமக்கு ஒரு நல்ல விஷயம்தான். அந்த குரு பகவானும் ஆறாம் இடத்துக்கு வந்து தனஸ்தானத்தை பார்க்க போறார். ஜூனுக்கு மேலங்கும் போது நல்ல வருமானம் அப்ப வர ஆரம்பிச்சிடும். குடும்ப வாழ்க்கையில ஜூன் மாதம் வரை இருக்கக்கூடிய பல தடுமாற்றங்கள், பிரச்சனைகள் எல்லாமே ஜூன் மாதத்திற்கு பிறகு அந்த பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். இவங்க பெற்ற பிள்ளைகளுக்கு கல்யாணம் கூடி வரும். ரொம்ப கல்யாண தடை இருக்கு, மகனுக்கு கல்யாணம் ஆகல, மகளுக்கு கல்யாணம் ஆகலைன்னா நல்ல முறையில கல்யாணம் கூடி வரக்கூடிய அந்த அமைப்பு இந்த கும்பராசிக்காரர்கள் குடும்பத்துல இந்த ஆண்டு கூடி வரப்போகுது.